செய்தி கொடுப்பார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த இணைப்போடு கூட சேர்ந்திருக்கிற அனைவர் தேவ பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ தோல்விகள் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் தோல்வியின் மத்தியிலேயும் ஜெயம் பெறுவாய் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நாம் வாசிப்போம் என்றால் யோசுவாவின் புஸ்தகத்திலே பதிமூன்றாம் அதிகாரத்திலே, யோசுவா ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே நாம் வாசிப்போம் என்றால், எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்து நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவில் நடுவே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவில் இருந்து விலக்காது இருக்க மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இங்கே யோசுவா சொல்லுகிறார். யோசுவாவை பார்த்து சொன்னார். யோசுவா என்ன சொல்லுகிறார்? இயேசு சொல்லுகிறார், உங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தத்திற்கு போயிருந்தார்கள். அதாவது எரிகோவுக்கு அருகாயில் அருகாமையில் இருக்கிறதான பெத்தேலுக்கு சமீபத்தில் இருக்கிறதான பெத்தாவேனே என்கிறதான பட்ட பக்கத்திலே ஆயி பட்டணத்துக்கு ஆயி பட்டணத்தை வேவு பார்க்கும்படிக்கு யோசுவா ஜனங்களை அனுப்புகிறார். அந்த யோசுவா ஜனங்களை அனுப்பி அங்க வேவு பார்த்து வரும் பொழுது யோசுவாவிடம் வந்து சொல்லும் பொழுது, இந்த பட்டணம் சிறிய பட்டணம் தான், இந்த பட்டணத்தை நாம் லேசாக ஜெயித்து விடலாம் என்று சொல்லி பக்தன் யோசுவாவிடம் வந்து சொல்லும் பொழுது அங்கே சொல்லுகிறார்கள். உடனடியாக அந்த அங்க போய் பார்த்து வந்த இஸ்ரவேல் ஜனங்கள், யுத்த வீரர்கள் சொல்லுகிறார்கள், நாம் எல்லாரும் போக வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்ச பேர் போனா போதும் என்று சொல்லி சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட சுமார் யுத்தத்துக்கு ஒரு மூணாயிரம் பேர், ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் அங்க போகிறார்கள் என்று சொல்லி நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, அந்த மூணாயிரம் பேர் போனார்கள். அந்த மூணாயிரம் பேரிலேயும் ஆயி பட்டணத்தார் இஸ்ரவேல் ஜனங்களை ஜெயித்தார்கள், முறியடித்தார்கள் என்று சொல்லி அங்கே வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, நாம் தோற்றாலும் ஜெயிப்போம் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை ஜனங்கள் தோற்று போனார்கள். அங்கே சுமார் மூணாயிரம் பேர் யுத்தத்திற்கு போயிருக்கும் பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பேரை அவர்கள் வெட்டி போட்டார்கள் என்று சொல்லி அங்கே நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே வேதம் சொல்லுகிறது, இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள். மார்க் ஏழாம் அதிகாரத்திலே அந்த இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வசனங்களை நாம வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய உள்ளத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் என்று சொல்லி அங்கே நாம வாசிக்கிறோம். இப்படிப்பட்டதான நம்ம தேவ பிள்ளைகளாக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இருதயத்திலே சுத்தம் காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அந்த அங்க வேதம் சொல்லுகிறது எப்படி என்றால், மனுஷருடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொல்லாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூசணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாத பொல்லாதங்களாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்தில் இருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, இந்த இப்படிப்பட்டதான செயல்பாடுகள் ஒரு சின்ன ஒரு காரியம் நம்முடைய உள்ளத்திலே காணப்பட்டாலும் அது சாபத்துக்குரியதாக காணப்படுகிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய கட்டளைக்கு மீறினார்கள் என்று சொல்லி நாம் அங்க வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது யோசுவா பதிமூணாம் அதிகாரத்திலே ஏழாம் அதிகாரத்திலே பதிமூணாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாம் இன்றைக்கு பரிசுத்தமாய் காணப்பட வேண்டியது அவசியம். இந்த புதிய நாளிலே இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய உள்ளத்திலே காணப்படுகிறதான பொல்லாத காரியங்கள், சாபத்தீடான பாவ காரியங்கள் காணப்படும் என்றால் அந்த காரியத்தை தேவ சமூகத்திலே நாம் அறிக்கையிட வேண்டும். நாம் ஊழியம் செய்யலாம், விசுவாசிகளாக இருக்கலாம். அது மேலவே நாம் எல்லாரும் மனுஷர்கள் தான். நம்முடைய உள்ளத்திலே ஒரு சின்ன சாபத்தீடான காரியம் இருந்தாலும் சத்துருக்களுக்கு முன்பதாக நாம் முறிந்து ஓடுவோம் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதே அதிகாரம் யோசுவா எட்டாம் அதிகாரத்திலே முதலாம் முதலாவது வசனத்தை நாம பார்க்கும் பொழுது, இவர் எல்லாரும் இப்படி விட்டுவிட்ட உடனே யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆய் பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். கொஞ்ச நேரத்துல ஆண்டுடைய சமூகத்திலே யோசுவா யோசு மூப்பர்கள், இஸ்ரவேல் மூப்பர்கள் எல்லாரும் விழுந்து கிடக்கும் பொழுது ஆண்டுடைய சமூகத்திலே கேட்டார், யோசுவாவிடம் கர்த்தர் சொன்னார், சாபக்கேடானது மக்கள் மத்தியிலே இருக்க, சபை நடுவிலே இருக்கிறது. ஆகவே இந்த சாபக்கேடானதை எடுத்து போடு. இந்த சாபக்கேடானதை நீக்கி நீக்காவிட்டால், நிக்கிரகம் பண்ணாவிட்டால் நீங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக நிற்க முடியாது என்று சொல்லி நாம் வேதத்தில் அந்த பன்னிரெண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். அங்கு சொல்லப்பட்ட இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகு காட்டினார்கள். அவர்கள் சாபத்தீடானார்கள். நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவில் இருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான நேரத்திலே தேவனுடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறதான நம்முடைய வாழ்க்கையிலேயும் இப்படிப்பட்டதான சாபத்தீடான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இல்லாதபடிக்கு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் காலை தோறும் அவர் நம்மை பரிசுத்தம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். பரிசுத்தமாய் இந்த கடைசி நாட்கள் ஆண்டவருடைய வருகை மிக சீக்கிரமாய் இருக்கிறபடினாலே நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் பரிசுத்த வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு உதவி செய்யும்படிக்காய் நாம் ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். இந்த யோசுவா இயேசுவாவினை கரத்திலே அந்த ஆயி பட்டணத்தை ஒப்புக் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஜனங்கள் மனம் திருமண மாத்திரத்திலே, பரிசுத்தமான மாத்திரத்திலே ஆயி பட்டணத்தை ஒப்புக் கொடுத்தார். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலேயும் சத்துருக்களை நம்முடைய கையிலே ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்றார் நாம் பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் வாழ தேவன் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அதே அதிகாரத்திலே எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம வாசிப்போம் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாவது வசனத்திலே, அதிகாலையிலே யோசுவா எழுந்திருந்து ஜனங்களை லக்கம் பார்த்து இஸ்ரவேலின் மூப்பரோடு கூட ஜனங்களுக்கு முன்னாலே நடந்து ஆயின் மேல் போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாலமே எழுந்து. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களே அதிகாலையிலே எழும்பி தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருப்பதை கர்த்தர் பார்க்கிறார். அவர் ஒவ்வொருவரையும் அவர் ஆராய்ந்து பார்க்கிறதான தேவன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய சமூகத்திலே நிற்கிற நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தமாய் காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சத்துருக்களை முறியடிக்கும்படியான கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்தருளுவார். சத்துருக்களை நம்முடைய கையிலே நம்முடைய கையிலே ஒப்புக் கொடுப்பார். இந்த காலை வேளையிலே தேவனுடைய சமூகத்திலே வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே நம்மிடத்திலே காணப்படுகிறதான, நம்முடைய இருதயத்திலே காணப்படுகிறதான பொல்லாத சிந்தனைகள் காணப்படும் என்றார். பொல்லாத காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்ட வண்ணமாக, வாசிக்கப்பட்ட வண்ணமாக இந்த பொல்லாத காரியங்கள் ஏதாகிலும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்றால் இப்படிப்பட்டதான காரியத்தை நம்மை விட்டு எடுத்து போடும்படிக்காய் அவருடைய சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஒப்புக் கொடுக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய சாபத்தீடான காரியங்களை நீக்கி நம்முடைய சத்துருக்களை நம்முடைய கையிலே ஒப்புக் கொடுப்பார். அங்கே எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனமும் பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, உன் கையில் இருக்கிற ஈட்டியை ஆயிக்கு நேராக நீட்டி அதை உன் கையிலே ஒப்புக் கொடுப்பேன் என்றார். அப்படியே யோசுவா தன் கையில் இருந்த ஈட்டியை பட்டணத்துக்கு நேராக நீட்டினான். அவன் தன் கையை நீட்டின உடனே பதிவிருந்தவர்கள் தீவிரமாய் தங்கள் இரு இருந்த இடத்திலிருந்து எழும்பி ஓடி பட்டணத்துக்கு வந்து அதை பிடித்து தீவிரத்தோட பட்டணத்தை தீக்கொளுத்தினார்கள். அருமையானவர்களே, ஆண்டவர் நம்முடைய கையிலே சத்துருக்களை நம்முடைய கையிலே ஒப்புக் கொடுப்பார். இந்த காலை வேளையிலே தேவனுடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறதான நம்முடைய வாழ்க்கையிலேயும் கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்யும்படியாக நம்மிடத்திலே காணப்படுகிற குறைகளை, நம்மிடத்திலே காணப்படுகிறதான சாபத்தீடான காரியங்களை தேவனுடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, தேவனுடைய கரத்திலே நம்ம ஒப்புக் கொடுக்கும் பொழுது, அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது தேவன் நமக்கு இரக்கத்தை காண்பிக்கிற தேவனாக இருக்கிறார். சத்துருக்களை நம்முடைய கையிலே ஒப்புக் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே இப்படிப்பட்டதான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்யும்படிக்காய், ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்தும்படிக்காய், இந்த காலை வேளையிலே தெய்வ சமூகத்திலே வந்திருக்கிற நம்மை ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தும்படிக்காய் ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஏசப்பா எனக்கு உதவி செய்ய ஆண்டவரே சொல்லி தெய்வ சமூகத்திலே ஒப்புக் கொடுத்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் சத்துருக்களை நம்முடைய கையிலே ஒப்புக் கொடுப்பாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.
ஆமென். சோத்திரம், சோத்திரம். மத்தியில் இருக்கிறபடியால், கர்த்தர் நம்மோடு இம்மானுவேலாக இருக்கிறபடியால் நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம், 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 சோத்திரம்,
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்,
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
சோத்திரம். கர்த்தர் நம்மை அவர் பரிசுத்தப்படுத்துவார். நிச்சயமாக கர்த்தர் நம்மை அவர் பரிசுத்தப்படுத்துவார். நமக்குள்ளே இருக்கிற அந்த சாபத்தை நீக்குவார். இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணி கொடுங்கள், நாளை அற்புதம் நடக்கும் என்ற வேத வார்த்தையின்படி நாம் நம்மை பரிசுத்தப்படுத்தும் போது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு ஜெயம் தருவார். கர்த்தருடைய கிருபை கர்த்தர் நமக்கு கொடுக்கும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம், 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 சோத்திரம்,
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
சோத்திரம் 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 சோத்திரம். நாம் பரிசுத்தமாய் ஜீவிக்கும் போது, கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் ஜீவிக்கும் போது நிச்சயமாக சாபம் நீங்கும். சத்துருக்களை கர்த்தர் நம் கையிலே அவர் கொடுப்பார். சத்துருக்களை முறியடிப்பார். நிச்சயமாக நமக்கு ஜெயம் உண்டு. நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்வோம். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தத்தை, பரிபூர்ண ஒரு நல்ல சுத்தமான, அதாவது பரிபூர்ண முழு முற்றிலுமான ஒரு பரிசுத்தத்தை கர்த்தர் நமக்கு நிச்சயமாக தருவாக. கொடுக்கும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்திரம் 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 சோத்திரம். நாம் பரிசுத்தமாய் சாட்சியா ஜீவிக்கும் போது நமக்கு முன்பாக இருக்கிற தடைகளை கர்த்தர் நிச்சயமாக அவர் மாற்றி போடுவார். எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் நீக்கி போடுவார். தீமையை நன்மையாக மாற்றுவார். அல்லேலூயா. மாறாவின் நீரை அவர் மதுரமாக அவர் மாற்றுவார். கர்த்தர் நிச்சயமாக அப்படி செய்வார். அதற்காக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். தோல்வி நமக்கு இல்லை, நமக்கு ஜெயம்தான். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாக தோல்வி இல்லை. கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஜெயத்தின் மேல் ஜெயம் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தரும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கர்த்தர் கொடுத்த இந்த ஆசீர்வாதமான புதிய நாளுக்காக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கடந்த நாட்கள் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்மணி போல அவர் பாதுகாத்து வந்தபடியால் நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். தேசத்திலே ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாகும்படியாக, ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். சபையிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். தேசத்திலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். எல்லா சபையிலும் பரிசுத்தம் உண்டாகும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நான் பரிசுத்தராக இருக்கப்படும் நீங்களும் எல்லாத்தையும் நடக்கலும் பரிசுத்தமாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆகையால் நாம் அனைவரும் பரிசுத்தமாய் இருந்து சபை பரிசுத்தம் அடைய கர்த்தர் அப்படி ஒரு கிருபை தரும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். சபை பரிசுத்தம் அடைய அவருடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்க முடியாத வேதம் சொல்லுகிறது. நாம் ஆயத்தமா இருப்போம், மற்றவங்களையும் ஆயத்தப்படுத்துவோம், அவர்களுக்கு நாம் காவலாக இருப்போம். அப்படிப்பட்ட உதவி கர்த்தர் கிருபையை தரும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்திரம் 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 சோத்திரம். காவல்துறை மற்ற அனைத்து துறைகளுக்காக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்
சோத்திரம். காவல்துறை ரட்சிக்கப்பட வேண்டும். காவல்துறையில ரட்சிக்கப்படாத ஜனங்கள்லாம் ரட்சிக்கப்பட வேண்டும். அதே போல எல்லா துறையிலும் ஆஹ் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லா துறையிலும் பரிசுத்தம் காணப்பட வேண்டும். அதற்காக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கோயம்புத்தூரிலே நம்முடைய பரிசுத்த சேனை ஊழியங்களை பொறுப்படுத்தி நடத்துகிற அங்கு தலைமை காவலராக இருக்கிற சிஸ்டர் ஜூலி அவர்களுடைய கணவர் மார்டின் அவர்கள் அவர் நித்திரை கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். அந்த மார்டின் அவர்கள் தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸிலே அவர்கள் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து வருகிறார்கள். சகோதரர் மார்டின் அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். குடும்பத்தை கர்த்தர் ஆறுதல் கொடுக்கும்படியாக அவருடைய மனைவி ஜூலி சிஸ்டர் கர்த்தர் ஆறுதல் கொடுக்கும்படியாக சோர்வெல்லாம் நீங்கி வேதம் சொல்கிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் அவருடைய துக்கத்தை நீக்கி அந்த ஆறுதலை கொடுக்கும்படி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்
ஹல்லேலூயா.
அங்கு கோயம்புத்தூர்ல அங்கே அவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய சகோதரர் ஜெயராம் அவர்களும் மற்றும் அவரோடு ஒரு சகோதரர் அவர்களும், அதாவது நம்முடைய விக்டர் ஐயா அவர்களும் இரண்டு பேரும் அவர் கோயம்புத்தூருக்கு போய்கொண்டிருக்கிறார்கள், பயணமாய் போய்கொண்டிருக்கிறார்கள். அந்த அவருடைய பயணத்திற்காகவும் நாம் ஜெபம் செய்ய வேண்டும். அதற்காக அந்த பயணம் நல்லபடியாக முடிய சிறப்பாக இருக்க கர்த்தர் அப்படி கிருபை தரும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்திரம் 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 சோத்திரம். சுகவீனமாக இருக்கிற எல்லாரும் கர்த்தர் நல்ல பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்.
தேவ செய்தி கொடுத்த பாஸ்டர் ஆசீர்வாதம் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக, பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, அவர் செய்கிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, அநேக ஆத்துமாக்களை கொடுக்கும்படியாக, கர்த்தர் அளவில்லாமல் வானத்தின் பலகணியினை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக, குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக, பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்.
சோத்திரம் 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 சோத்திரம். அனைத்து ஊழியங்களும் பெருக வேண்டும், அது ஸ்திரப்பட வேண்டும், அதை நிலை நிற்க வேண்டும். இப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் கொடுக்க முடியாது. நாம் கர்த்தரை சோத்தரிப்போம். சோத்திரம் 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 சோத்திரம்.
சோத்திரம் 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 சோத்திரம்.
எல்லா ஊழியக்காரர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மிஷினரி ஊழியங்கள் மற்றும் சுவிசேஷ ஊழியங்கள், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியக்காரர்களுடைய குடும்பத்தையும் அவர்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஊழியங்களை கர்த்தர் தாமே அவர் நடத்த வேண்டும். கர்த்தர் தாமே ஆளுகை செய்ய வேண்டும். எல்லா ஊழியங்களையும் ஊழியக்காரர்களையும் சபைகளையும் பரிசுத்தப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் கொடுக்க முடியாது. நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்.
சோத்திரம் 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 சோத்திரம்.
சோத்திரம்.
எல்லாருக்காகவும் எல்லாவற்றுக்காகவும் நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்.
சோத்திரம் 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 சோத்திரம். மத்தியில் இருக்கிற பிரதர் பெச்சிக்கு அவர்கள் ஜெபம் செய்வார்கள்.
பிதாவே துதிக்கிறோம். வார்த்தைக்கு நன்றியோடு துதிக்கிறோம். ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாத ஆண்டவரே, போரை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, உம்மை துதிக்கிறோம் ராஜா, பரிசுத்தப்படுத்துகிறோம். இன்றைக்கு நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க, நாளை கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் செய்வார். நம்முடைய துதிக்கிறோம். பரிசுத்தப்படுத்துகிறீங்க, கண்களை பரிசுத்தப்படுத்துங்க, சிந்தனைகளை பரிசுத்தப்படுத்துங்க, எல்லாம் பரிசுத்தப்படுத்த ஜெபிக்கிறோம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆண்டவர் பரிசுத்த வாழ்க்கை படுத்தும் போது அந்த எல்லா கட்டுகள் சாபங்கள் எல்லாத்தையும் நீக்கி போட வல்லமை ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை உதவி செய்யப்படுகிறப்பா. ஒவ்வொரு அந்த பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்ட வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லா பரிசுத்தம் உண்டாகட்டும், எல்லா பரிசுத்தம் உண்டாகட்டும். ஞானி தண்ணீரை போல நீதி வராத நதியை நீதி நியாயப்படுவதாக எல்லா துறையிலும் பரிசுத்தம் உண்டாக முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம். காவல்துறையில பரிசுத்தம் உண்டாகட்டும் ஆண்டவரே. காவல் முதல் டிஜிபி ஒவ்வொரு ஜெபிக்கிறோம். பரிசுத்தப்படுத்துங்க. நேர்மையோடு ஆண்டவரே இப்படிப்பட்ட கிருபை செய்ய, கிறிஸ்துவின் நன்மை வெளிப்படுத்த கிருபை செய்யுங்கப்பா துதிக்கிறோம். மன அழுத்தம் மன அழுத்தம் நீக்கி போடுங்க, எண்ணங்கள்லாம் எடுத்து போடுங்கப்பா சுத்துறோம். இயேசுவே சமாதான கர்த்தர், சமாதானத்தை கொடுக்கிற ஒரு சர்வ வல்லவர் தேவன் அறிந்து கொண்டிருக்கிற பரிசுத்தர் அவர், பரிசுத்தர் ஆண்டவரை பரிசுத்தரமாய் ஆண்டவரை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே சோதரிக்கிறார் ராஜா, நான் பரிசுத்தர், ஆகிய நீங்களும் பரிசுத்தர், நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக ஆண்டவர் சொன்னபடி எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருக்க தேவன் பலப்படுத்துங்கப்பா, உம்மை துதிக்கிறோம். டாக்டர் பணிகளில் கத்தருக்கிற சரீர சுகபலன் ஆரோக்கியம் உண்டாகும்படியா ஜெபிக்கிறோம். பலப்படுத்துங்கப்பா, உம்மை சோதரிக்கிறோம் ராஜா. அந்த நாள்ல ஆண்டவரே உம்மை சோதரிக்கிறோம். ஒரிசாவுக்காக ஜெபிக்கிறோம். ஒரிசா கட்டப்பட்ட ஆலயத்துக்காக ஜெபிக்கிறோம். அந்த ஆலயத்தின் தேவைகள் சந்திக்கப்பட்ட ஆண்டவரே துதிக்கிறோம். முற்றிலுமா இந்த ஆலயம் கட்டி முடிக்கோட கிருபை செய்யுங்க. தேவைகள் சந்திக்கப்பட்டான் ஆண்டவரே. இந்த ஆலயம் தேவனுடைய நாம் மகிமைக்க ஒரு எழுப்பது கருவியாக பயன்படும் ஒரிசாவில ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட அபிஷேகம் அந்த ஆலயம் பயன்பட போறதா நன்றியோடு உம்மை சோதரம். அநேக ஆலயங்கள் கட்டப்பட தேவன் கிருபை செய்யுங்கப்பா, உம்மை துதிக்கிறோம். மணிப்பொருள் இன்னும் சமாதானம், பூரண சமாதானம் நிலவவில்லை ஆண்டவரே. கர்த்தர்தாமே.